மாமா.
ஆ.
ஆ, நம்ம வீட்டா நான் ஒரு விசேஷம் இல்லையா, அங்கே கொண்டாந்து இங்கே வந்தாங்க, இந்த வெத்தலை பாக்கு வச்சுட்டு போனாங்க இல்லையா?
ஆ.
நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நீ வீட்டான பத்திரமா இரு.
ஆ ஆ.
ஆ, நான் ரெடி பண்ணி போய் வந்துடுறேன்.
ஆ, பத்திரம்.
ஆ. அண்ணா, ஏண்ணா, எங்கண்ணா அண்ணி நீ மாட்டேங்கிற கல்யாணத்துக்கு போய் வந்துட்டுக்கிறீங்களே?
நான் போலம்மா கல்யாணத்துக்கு.
ஆ.
அவங்க மட்டும், உங்க அண்ணி மட்டும் வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்குது.
ஆஹா, அண்ணியும் வந்துருச்சுன்ட்டு தான் வந்தேன்.
வரல இன்னும்.
என்ன விஷயம்?
ஏன்?
இல்ல, அண்ணி விசேஷத்துக்கு போறேன்ட்டு ஒரு செயின் ஒன்று வாங்கி போட்டுன்னு போச்சு. ஆ, அதுக்கு தான் நீ வ தொண்டை கேட்டுச்சு வந்துட்டுப்பா, அண்ணியும் கூட ரெண்டு பேரும் ஒன்றா போய் போய்க்கின்னு பார்த்தேன். அண்ணி மட்டும் போய்க்குதுன்னு சொல்றீங்க. அதுக்கு தான் அது வாங்கி போகலான்னு வந்தேன். சாயந்தரம் ஒன்று விசேஷமாக போகிறதுக்கு வந்தேன்னு வந்தேன். வேற ஒன்றும் இல்லைண்ணா. சரி
எல்லாம் பார்த்துன்னு தான் வரோம். கல்யாணத்தை எல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலமெல்லாம் பண்ணிட்டு பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுமா வர.
சரி சரிண்ணா. சரி, நான் பார்க்குறேன், வேற எதுனா பார்த்துக்கிறேண்ணா.
சரி சரி.
ம்.
ம் கல்யாணத்துக்கு பக்கத்து வீட்டு ஆளுக்கிட்ட நகை வாங்கின்னு போய்க்கிறா பாத்தியா? கல்யாணம் பக்கத்தில் வாங்கணும். பக்கத்தில் வாங்கி கடன் வாங்கி கல்யாணத்துக்கு போக சொல்லுதா? இருக்கிற நகையெல்லாம் போட்டுன்னு போகலாம் இல்லையா? வரட்டும் வரட்டும் சொல்கிறேன். இருக்குது இன்னைக்கு தான். இப்படியே விட்டா ஆகிறதில்ல. ஆசை பேராசை. வரட்டும். கல்யாணத்துலேருந்து வந்துட்டுமா இருக்குது. தடா புடான்னு சவுண்டு. எத்தனை நகை போட்டுன்னு போச்சு? எல்லாருக்கிட்டையும் பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கடன் வாங்கி போட்டுன்னு போயிடுறதா?
என்ன மாமா பூசுல துணி மாத்தின்னு வரதுக்குள்ள சவுண்டு போட்டுக்கிற? துணி அவுத்து வச்சுட்டு வந்தேன், ஏன் என்னப்பா?
அந்த பொம்பளை வந்து நகை வாங்கின்னு போய்க்குது கல்யாணத்துக்குன்ட்டு வந்து மாதிரியா பேசுது. ஏன் நகை இல்லாமல் போனா என்ன கல்யாணத்துக்கு? என்ன கேட்காம என்ன என்ன பண்ற? எனக்கு தான் நகை நட்டு துணியெல்லாம் பக்கம் வாங்கினாக்க ஆகிறதுல நல்லா தெரியும்ல. வாங்கி போட்டுன்னு போறது நான் கல்யாணத்துக்கு. வீட்டு.
ஏதாவது ஒன்று வாங்கி போட்டு போறதுக்கு எப்படி அந்த கேள்வி. இது எவ்வளோ ஒரு பாலம், நம்ம இதெல்லாம் ஒரு பாலம். இது எனக்கு தண்டனை.
என்ன சவுண்டு கேட்டுச்சு? என்ன அது? எங்க மாக்கற? யா என்ன- என்ன பண்ணிக்கிற? என்னாச்சு? கேஸா ஆஃப் பண்ண கேஸ? தண்ணி கொதிக்குது. என்ன சொல்லு, விஷயத்த சொன்னாதான் நான் அளந்தா.
நீ தான் திட்டின, அதுக்கு நான் வந்து சுட்ட இந்த கை தானே வாங்கிச்சு போயிங்க அகி. அதுக்கு வந்து சுட்டாரு கை வச்சு வச்சுக்கணும். இது எனக்கு தண்டனை தான். எனக்கு இது தேவைதான். இன்னொரு நாளைக்கு வாங்க மாட்டேன்ல புத்தி.
நான் தான் சொன்னேன். எ- எதோ சொன்னானாக்க அதுக்காக வந்து சுடுதண்ணில கையை வச்சுக்கிறேன். தண்ணியில் கையை வைக்கிறத ஸ்டவ்லேயே வச்சிருந்தா டைரக்டா. வா, எண்ணெய் போடலாம் வா. வாழைப்பட்டா எண்ணெய் ஊற்றலாம் வா. வா, ஆடுதா இப்ப எண்ணெய் எங்க இருந்தா இதா இருக்குது. இதா இதா அசாத தொடக்காத, எல்லாம் தோலெல்லாம் இதாகும். எண்ணெய் எண்ணெய் வைக்கலாம் இது. இதா மெதுவா பொறுமையா. இப்ப அழுந்து பிரயோஜனம் இல்லை. கல்யாணத்துக்கு போகாததுக்கு முன்ன அழுந்து பிரயோஜனம். மெதுவா மெதுவா.